ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RJ Tejesh. Stop ride பாருங்க எப்படி கொண்டு கத்த போகிறாங்க நம்மள இது நாங்கள் சுத்த. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RJ tejeshvlogs. நம்ம பார்த்தோம்னா ரொம்ப நாளாக சொல்லியிருந்தேன் ஒரு விஷயம், நான் Global village போகணும், Global village போகணும். நான் Global village தான் வந்துக்கிறேன். என்ட்ரன்ஸ் முன்னாடியே நிற்கிறேன் வந்து நம்ம டிக்கெட் எடுத்து டிக்கெட்டில் காண்டி ஒன்று பாருங்கள் அப்படின்னு. என்ட்ரன்ஸே இன்னொரு அழகாக இருக்குன்னு பாருங்க, காமிக்கிற மாதிரி என்ட்ரன்ஸ் என்னோட அழகாக இருக்குன்னு பாருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு அற்புதம் அழகமாக இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சூப்பராக இருக்குங்க. என்ன அழகாக பண்ணி வச்சுருக்கேன். லாஸ்ட் இயருக்கு முன்னாடி நான் வந்திருந்தேன். பட் என்னென்னா வந்து இது 27 சீசன், அதாவது 27வது வருஷம் இது. மொத்தம் Global village ஆரம்பித்து 27 வருஷமாச்சுங்க. இது வந்து 27வது வருஷம் வந்து எப்படின்னா வந்து வருஷத்தில் வந்து 6 மாதம் தான் நடக்கும். ஏன்னா 6 மாதம் சூட ஆரம்பிச்சிருமில்ல, அதனால் வந்து நடக்காது Global village. 6 மாதத்துக்கு மூடி போட்டிப்பாங்க. எப்படின்னா வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால் வந்து நடக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ திறந்துருக்குது குளிர் காலத்தில். நான் லாஸ்ட்டு 1 மந்த்தாக வரணும் வரணும்னு சொல்லி இந்த விஷயம், பட் வர முடியாமல் போச்சு. என்ன காரணம்னா வந்து எனக்கு வந்து மழை வந்துச்சு, இடையில பிரச்சனைகள் வந்துச்சு, அதனால் வர முடியாமல் போச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா Global village entrance முன்னாடி வந்து என்னோட அழகும் அற்புதமாக இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி. காணொலி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு எபிசோடு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரி வாங்க போய் டிக்கெட் எடுப்போம். டிக்கெட் எடுத்து காண்டி பண்ணுறேன். டிக்கெட் எடுத்துட்டேன். நான் உள்ளே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து அவர் பார்த்துட்டு போனார். சரியா சரியா ஓகே, நம்ம உள்ளே போயிட்டு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி வாங்க. டிக்கெட் எடுத்துட்டேன், உள்ளே போயிட்டு கண்டு டிக்கெட் இதாங்க. அது என்னது 20 திராம் தான் டிக்கெட். நிறைய 20 திராம் தான். இது காமிக்கிறேன் நான். சரி, லக்கேஜை போய் ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணிட்டு காமிக்கிறேன் நான். டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணணும் முதல்ல. Thank you. சரி, லக்கேஜை ஸ்கேன் பண்ணணும். அதனால் வந்து ஸ்கேன் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஸ்கேனிங் முக்கியம் இங்கே. லக்கேஜ் என்ன வந்துக்குது.
Show me the drinks.
Eiffel tower அப்படி அமைச்சு வச்சுருக்காங்க. ஈபிள் டவர் கூட்டமாக எவ்வளோ வந்துருக்குது, எவ்வளோ கூட்டம் வந்துருக்குன்னு பாருங்க.
மசாஜ் இருக்கு பாருங்க, சைனீஸ் மசாஜ், தாய் மசாஜ். அப்படி லைன் வந்துக்கிட்டீங்களா? சரி, அப்படியே உள்ளே போவோம் வாம். அதில் பையா எத்தனா how much? 30, 30 ரூபா. கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை Subscribe பண்ணுங்கள். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், மைக் எடுத்து வரலாங்க, அதனால் வந்து ஒன்றும் செய்ய முடியல. மைக் எடுத்து வரல, தப்பு பண்ணிட்டேன். துருக்கி ஃபுட்டு, துருக்கி ஃபுட்டு. நம்ம பார்த்தோம்னா வந்து அடுத்த ஏமனுக்குள்ளே போவோமே. ஏமனுக்குள்ளே எப்படி கொண்டு போய் ஏமன் தான் அது. ஏமனுக்குள்ளே போய் காட்டலாம் அப்படின்னு சொல்லி கூட்டத்தை பாருங்க எவ்வளோ வச்சுக்கிறாங்க. தேன் ஐட்டங்கள், வகை வகையான தேன் அழுகி பாருங்க, வகை வகையான தேன் இருக்குது. ஒரிஜினல் எல்லாமே எல்லாமே பண்ணி வச்சுக்கலாம் பாருங்க. ஓ வெரி நைஸ். என்னடா இது பாருங்க, ஸோ நைஸ், thank you. என்ன அழகாக பண்ணி வச்சுக்கலாம் அதில் தேன். இந்த ப்ரோக்ராம் நடக்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அருமை program. No, it's coming my family.
Huh?
My family coming in the back.
Where family?
Family is there.
Okay, go and come back your problem.
I will check in the camera program.
Okay.
I taste now?
That is. I give you the best, honey. For you. We have for marriage, you know? For marriage, this is good.
மேலே சூப்பராக இருக்கீங்க, original. I have marriage already. One chance.
Okay, but this is power.
<laughs>
Superman. You know Superman? What is good?
I come back after.
What is good? Burj Khalifa.
Original.
بعدين
Thank you.
طعم جرب. دحين one spoon, one spoon now, now we power.
சரி, எல்லா ட்ரெயினையும் டேஸ்ட் பண்ணிட்டுருவோம். Wait, I'm come back my family. Family in the outside in the waiting. No money.
Okay.
<laughs>
Okay, now I give you one this brother. I give you 1 kilo. 1 kilo.
இந்த கேம் அப்படின்னா வந்து 40 திரம்ஸ் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த இது தருவாங்க, டைமிங் தருவாங்க. டைமிங்கில் வந்து அந்த திறந்து திறந்து மூடு தெரியுமாங்க. அதில் அந்த வாய்க்குள்ள அந்த இதை கம்பை விட்டா தூக்கி எடுக்கும். எது தூக்கி வெளியே விதா இல்லை பாயிண்ட்டை வச்சு தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் தருவாங்க. இந்த பொம்மை சின்ன கேட்குறாங்க பார்த்தியா, சின்ன பொம்மை தெரியா பெரிய பொம்மை தெரியான்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த பெரிய பொம்மை கொடுப்பாங்க.
Win பண்ணதுக்கான ஓகே.
அப்படி தான் பேரம் பேசி தான் பண்ணுவாங்க இந்த கேம்.
என்னால மேலே ஏறிட்டே இருப்பாங்க பாருங்க,
Please, no smoking in the queue or on the line. يرجى عدم التدخين في صفوف الانتظار أو على متن الموقع.
பாருங்க அப்படியே மேலே ஏறிட்டே இருப்பாங்க. ஆ வேற சுற்றி மேலே ஏறிட்டே இருக்கிறாங்க.
வாவ், இன்னும் அழகாக இருக்கு பாருங்க. வாவ், அற்புதம் அற்புதம். மத்தியில் மேலே அப்படியே ராட்டினை சுற்றி ஏறிட்டே இருக்குது. நம்மளும் இதில் அங்கே சுத்த போகிறோம் போய். ஆனால் camera
Ride is about to start.
Start now.
Please remain seated and hold on at all times.
பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக வரணும் அப்படியே காட்டுற மாதிரி. ரொம்ப ஸ்லோவாக போவாங்க. மேலே இருந்தவங்க கீழே வருவாங்க அப்படியே. அதில் அப்படியே காட்டுற மாதிரி. முடியலையே முடியலையே. அடுத்தவங்க கீழே வராங்க பாருங்க அப்படியே. ஸ்டார்ட் ரைடு பாருங்க எப்படி கொண்டு கத்த போகிறாங்க. அப்படி கவர் சவுண்டு பண்ணுவாருங்க. எந்த அளவுக்கு கேமரா ஒழுப்பணுமோ அந்த அளவுக்கு கேமரா ஒழிப்பாங்க. அப்படியே மேலே வர்றாங்களா? அப்படி கேமரா முடிஞ்ச அளவு சுற்றி காட்டுற மாதிரி அப்படின்னு. வா, என்ன ஒரு ஸ்பீடுன்னு பாருங்க. வா, இந்த ரவுண்டு ராட்டினத்தெல்லாம் சுத்த போகிற பாருங்க எப்படின்னு காட்டுறேன். நான் உள்ளே போய் நானும் மேலே போயிட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இதுக்கு மேலே வேற போகிறோம் நம்ம. இதை மேலே போயிட்டு காமிக்கிறோம் அப்படின்னு. அந்த பட்டிக்குள்ள வச்சு தான் அவன் சுற்றுவான் நினைக்கிறேன். சரி பாப்பா எப்படி விஷயம். நான் வந்து ஒன்று ராட்டினத்தில் எனக்கு பின்னாடி பாருங்க ரவுண்டாக தெரியும். அந்த ராட்டினம் சுற்றுறது கார்டு வாங்கிட்டு பாருங்க. 37 ரூபா தான். போயிட்டு எப்படி கண்டு காரணம் அவன் என்ன வச்சு ராட்டினத்தில் வச்சு அடைச்சிட்டாங்களே. மேலே போகிறேன் நான் இப்போ பார்க்குறேன் அப்படிங்கிறது பாருங்களேன். மேலே போகிறேன். சரி மெல்ல மெல்ல ஏறுது வண்டி, மெல்ல மெல்ல ஏறுது. உங்களை பார்த்தா தெரியும் பாருங்க. மேலே போயிட்டு காட்டுறேன் பாருங்க. எனக்கு பின்னாடி மூணு பேர் இருக்கிறாங்க. வா, சூப்பராகி, அமேசிங் அமேசிங். ஒரு புதுவித அனுபவமாக இருக்குது. காட்டுற பாருங்க காணொலியில் புதுவித அனுபவம் தான் உண்மையில். ராட்டினத்தில் இருக்கிறாங்க மேலே ரவுண்ட் பண்ணிட்டு இருக்குது. வாவ், மொத்த குளோபல் வில்லேஜ் வச்சே மேலே இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சூப்பர். இது என்ன அழகா பாருங்க. நான் இப்போ ராட்டினத்தில் இருக்கிறேன் வந்து மேலே இருந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கிறேன். வா, சூப்பராக, அமேசிங் அமேசிங். ரொம்ப பிடிச்சிங்க. 37 ரூபா தான், நிறையெல்லாம் இல்லைங்க, 37 ரூபா தான். இந்த பக்கம் கிளியராக தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. பட் ஏன்னா இந்த பக்கம் மங்கலாக இருக்குது. பட் இந்த பக்கம் என்ன காரணம் வந்து கிளாஸ் ஒரே மாதிரி தான். பட் இந்த பக்கம் பாருங்க, காமிக்கிற பாருங்க என்ன அழகா இருக்குது. மேலே சுற்றுறாங்க பாருங்க. நான் இப்போ ராட்டினத்தில் தொங்கிட்டு இருக்கிறேன். அடுத்தது இங்கே தான் நம்ம போகிறோம். இந்த பார்த்துட்டு இருக்கிற காணொலி அங்கே தான் போகிறோம். மொத்த குளோபல் வில்லேஜையே மேலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் கிடச்சிருக்குது. 37 கிராம்ஸ் கொடுத்தாங்க டிக்கெட் எடுத்து வந்தேன் நான். என்ன அழகா இருக்கு பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குல்ல.
உங்களுக்கு காணொலி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம், நல்லா தான் இருந்துச்சு. ஓகே பார்க்கலாம். சரி, நான் கீழே போயிட்டு காணொலியில் கண்டினியூ பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சு, ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடச்சிச்சு. எப்படி சொல்கிறேன், ஸ்டார்ட் ரைடு பாருங்க எப்படி கொண்டு கத்த போகிறாங்க, எப்படி கவர் சவுண்ட் பண்ணுவாருங்க. எந்த அளவுக்கு கேமரா ஒழுப்பணுமோ அந்த அளவுக்கு கேமரா ஒழிப்பாங்க. அப்படியே மேலே வர்றாங்களா, அப்படி கேமரா முடிஞ்ச அளவு சுற்றி காட்டுற பாருங்க அப்படின்னு. வா, என்ன ஒரு ஸ்பீடுன்னு பாருங்க. வா, ராட்டின்னு எப்படி சுத்தன்னு பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, இது மாதிரி சுற்றி இருந்தீங்க. அப்படியே அப்படியே மேலே ஏறுவாங்க பாருங்க. அப்படியே காட்டுறேன் என்ன அழகா மேலே ஏறிட்டே இருப்பாங்க பாருங்க.
Please, no smoking in the queue or on the ride. يرجى عدم التدخين في صفوف الانتظار أو على متن اللعبة.
பாருங்க, அப்படியே மேலே ஏறிட்டே இருப்பாங்க. வா, ராட்டினை சுற்றி மேலே ஏறிட்டே இருக்கிறாங்க. வாவ், இன்னும் அழகா இருப்பாங்க. வாவ், அற்புதம் அற்புதம். மத்தியில் மேலே அப்படியே ராட்டினை சுற்றி ஏறிட்டே இருக்குது. அப்படியே மாறுதுங்க. வா, எப்படின்னு பாருங்க, என்ன அழகா இருக்கு பாருங்க. ஃப்ளைட் ஃப்ளைட் என்ன அழகா வருது சுற்றி பாருங்க. Flight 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 அப்படி ஆளுங்கெல்லாம் அழகா இருந்து சுற்றுறாங்க பாருங்க. இதோட கொஞ்சம் ஸ்பீடாக வரும் பாருங்க. அந்த டைமில் எப்படி இருந்துச்சு, ஸ்பீடாக வந்து பாருங்க எப்படி இருந்துச்சு. அழகாக அற்புதம் மாதிரி. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிக்கணும்னு நான் நம்புறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை subscribe பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை தட்டிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலி உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். இன்னொரு எபிசோடில் சந்திக்கிறேன் நான். நன்றி, வணக்கம், பாய் பாய். என்றென்று உங்கள் அன்பு ஆர்ஜே.